Hello guys, welcome to Mathisviews YouTube channel. இன்னைக்கு நம்மளோட சேனல் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ரொம்ப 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 எனக்கு பிடிச்ச ஒரு கிஃப்ட்டு. அது ஒரு பிடிச்சவங்கள்ட்ட இருந்து நம்மளுக்கு வந்திருக்குது. அப்படின்றப்போ நம்ம எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக எவ்வளோ ஹாப்பியாக அதை வந்து ஓப்பன் பண்ணுவாங்க அந்த வீடியோவே. ஒரு யூடியூபருக்கு தேவையான ஒரு திங்ஸை ஒருத்தவங்க ப்ரெசென்ட் பண்றாங்கன்றாலே அதை விட ஒரு பெரிய ஹாப்பி எதுவுமே இருக்காது. ஒரு சின்ன சின்ன விஷயம்னாலும் சரி, மைக்குனாலும் சரி, வேற எது அந்த ரிலேட்டடா எது இருந்தாலுமே அது ஹாப்பியா வந்து நான் என்ஜாய் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு வந்து இந்த கேமரா எடுக்கிறது, எடிட் பண்றது, அதெல்லாம் எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு விஷயம். அது எல்லாத்துக்குமே தெரியும், உங்க எல்லாத்துக்குமே. ஸோ அது ரிலேட்டடா நம்மளுக்கு ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. ஒரு சர்ப்ரைஸா என்னோட வீட்டோட அட்ரஸ்க்கு வந்திருக்கு. ஸோ அது என்ன கிஃப்ட், இதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்றது எனக்கு இன்னும் தெரியல. உங்களை வச்சு தான் நான் ஓப்பன் பண்ண போறேன். பட் இது வந்து அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுக்கு ரிலேட்டடான ஒரு விஷயம் தான் அதுக்குள்ள இருக்கு. ஸோ ஓப்பன் பண்ணி பாருங்கன்னு சொன்னாங்க. ஸோ வாங்க, நான் மட்டும் ஓப்பன் பண்ணா அந்த என்னோட சந்தோஷம் அடங்காது. ஸோ நீங்களும் பார்க்கணும் இந்த வீடியோ. ஸோ அதனால வாங்க, நீங்க நம்ம ரெண்டு இதெல்லாம் சேர்ந்தே ஓப்பன் பண்ணுவோம், ஓகேவா? ஸோ என்ன இருக்குன்னு தெரியல. ரொம்ப நீளமா இருக்கு. ஒருவேளை செல்ஃபி ஸ்டிக்கா இருக்குமோ இப்படி எடுக்கிற மாதிரி. ஏன்னா அது என்கிட்ட இல்ல. வேற என்னவா இருக்கும்? மைக் இவ்வளவு பெருசா யாரும் கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் ஏதாவது ஒண்ணு இருக்கு. ஆனா இவ்வளவு நீளமா இருக்குதுன்னா டவுட்டு தான். ஸோ வாங்க நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். உள்ள போய் பார்ப்போம். எடுத்துருவா. இதெல்லாம் அவுக்கும் போது மனசே கஷ்டமா இருக்கும் எனக்கு. இந்த மாதிரிலாம் போட்டு கொடுத்துட்டு அதை அவுக்க சொல்லி அதுக்கப்புறம் அதை தூக்கி குப்பையில போடுறதெல்லாம் மனசாட்சியே இல்லாத வேலை. பட் இது கிஃப்ட் கலரு கூட பர்பிள் தான்.
பிங்க்.
பிங்கா? என்னவா இருக்கும்? ஒரு பேப்பரை கீப்பரை வச்சுட்டு பிராங்க்ன்றாங்களோ. நீங்க அதே மாதிரியே பேப்பர் தாங்க வருது.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
இத்தனை ஒட்டு போட்டிருக்காங்க. என்ன அதுக்குள்ள ஒரு பேப்பர் இருக்குது? ஐயோ, இதுக்குள்ள ஒரு பேப்பரா? எவனோ எவனோ ஒருத்தன் நம்மள ரைட்ரா மறுபடியும் யாரா அது வீட்டுக்கு அடி போட்டது? இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதை நான் நிஜமா எதிர்பார்க்கவே இல்லை. சரி, எல்லாரும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீட்டை போய் தூங்க. இது இப்போதைக்கு வராது போல.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
எத்தனை? ஐயோ, பாக்ஸே வரமாட்டேங்குதுங்க. பாம்பு வச்சு விட்டுருப்பாங்களோ, திறந்ததும் டொங்குன்னு வெடிச்சிருக்கும். தெரிஞ்சு போச்சுடா. இதெல்லாம் எப்படி உட்கார்ந்து இவ்வளவு தூரம் உட்கார்ந்து ஒட்டி இருப்பானுங்க இவங்க? டயர்டா ஆயிடுச்சு, என்னால முடியல. ஐயோ, பாக்ஸே தெரிய மாட்டேங்குது. இங்க பாருங்க, குப்பைய பாருங்க, இன்னும் இருக்குது இதுல. எவ்வளவு நம்மளுக்கு பிடிக்காத ஒருத்தர் அந்த மாதிரி ஐடியா கொடுத்துருப்பாங்க. போ, பாக்ஸ் வந்துருச்சுப்பா. தெரிஞ்சிச்சே தெரிஞ்சிச்சே, என்னோட ஃபேவரட். என்ன அனுப்பியிருக்காங்க அப்படின்னா மைக்.
இது வந்து நான் ரொம்ப எதிர்பார்த்த ஒரு கிஃப்ட் தான். பட் அது இவங்க கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கல. இதை வாங்குறதுக்காக நான் பட்ட அந்த பாடு இருக்கே, அது வந்து அவங்க தெரிஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த கிஃப்டை வந்து நம்மளுக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது என்னன்னு நிறைய பேருக்கு தெரியாது, இது நான் சொல்றேன். நம்ம பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல பாத்தீங்கன்னா மதுரை வைப்ஸ்ன்னு சொல்லி ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜே ஓடிக்கிட்டு இருக்கு, எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அது போக Mathi's Views YouTube சேனலும் உங்களுக்கு தெரியும். அது போக நம்ம சென்னையில ஒர்க் பண்ற விஷயமும் உங்களுக்கு தெரியும். ஸோ இது ரிலேட்டடா நம்ம நிறைய வீடியோஸ் போடலாம் கண்டென்ட்டா அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இந்த ஆங்கர் மைக் வந்து வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 6 மந்தாவே ஆசைப்பட்டேன். ஆனால் அது வாங்குறதுக்கான ப்ரைஸ் நம்மகிட்ட கிடையாது. ஸோ இது யாரோ நம்ம கூட இருக்கவங்க தான் சதி திட்டம் பண்ணி இதை ஆர்டர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப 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 thank you so much. இனி வந்து வீடியோஸ்ல இதெல்லாம் நிறைய வரும். ஏன்னா எனக்கு இந்த ஆங்கர் மைக் எதுக்காகனா நிறைய பப்ளிக் ரிவ்யூ எடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். என்ன சொல்றதுன்னு தெரியல.
கை பார்த்து, கை பார்த்து.
கியூட்டு. வாவ், ரொம்ப ரொம்ப நிறைய ஆசை. அந்த ஆசையில இது ஒண்ணு. ஃபைனலி ட்ரீம் சக்சஸ் ஆயிடுச்சு. என்னன்னா என்ன இதுல இருக்கு உனக்கு அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கிற மாதிரி என்னோட திறமை இதுல தான் நிறைய இருக்குது. ஸோ நிறைய வீடியோ எடுப்பேன், நிறைய வீடியோஸ் எடுத்து கொடுப்பேன், ரீல்ஸ் பண்ணுவேன், ரீல்ஸ் எடிட் பண்ணி கொடுப்பேன். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாமே பண்ணுவேன். பட் இது வந்து ஒரு ஆங்கரா பப்ளிக் ரிவ்யூ எடுக்கிறதுக்காக சொல்லுங்க. நல்லா இருக்குது. இப்படி ஒரு இதுல வந்து ஒரு கட்டை மாதிரி நம்ம ஒன்று ரெடி பண்ணி ஒரு பாக்ஸ் மாதிரி அவங்க விற்கிறாங்க பிளாஸ்டிக்ல. அதுல அப்படி போட்டு நம்மளோட சேனலோட லோகோ வச்சு நிறைய பேர்ட்ட வந்து ரிவ்யூ எடுக்கலாம். ஸோ அதுக்கானதான் இது வந்து. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசைகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்மளோட சேனல் இந்த விட பாத்தீங்கன்னா 25,000 சப்ஸ்கிரைபர் மேல தாண்டி போய்கிட்டு இருக்குது. எதிர்பார்க்கவே இல்லை, எல்லாமே உங்களால மட்டும்தான். ஸோ அதுக்கு நான் வந்து ஒரு thanks கூட சொல்லலைன்னு சொல்லி வீடியோ போடலன்னு சொல்லிட்டு 4 பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த 4 பேர்த்துக்குமே சொல்றேன், நான் வந்து 25K சப்ஸ்கிரைபரை விட எனக்கு 1 lakh subscriber நான் என்னைக்கு அடிக்கிறேனோ அன்னைக்கு ஒரு பெரிய லெவல்ல நான் செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். ஸோ இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.